நான் தான் உங்கள் தியா. புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்களா? பயப்படாமல் தொடங்குங்க. எப்பயுமே எங்களோட மனசுக்குள்ள பயம் தான் வந்து எங்களை அடுத்த கட்ட நகர விடாமல் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓஎல் எக்ஸாம் வந்திருக்கும், ஏஎல் எக்ஸாம் வந்திருக்கும். அங்கால கேம்பஸ் சொல்லி வேறேக்கில் ஓஎல்ல நாங்கள் சம்டைம் ஏதாவது சப்ஜெக்டில் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து டாப் ரிசல்ட்ஸ் எடுத்திருப்போம். அதே சப்ஜெக்டில் வந்து ஏஎல்ல படிக்கணும்னு சொல்லும்போது அதில் எங்களுக்கு ஃபெயில் விட்டுருப்போம். என்ன எடுத்துக்கொண்டாலும் அதே தான். நான் என் ஏஎல்ல ஃபஸ்ட் சை வந்து நான் ஃபெயில். நான் எந்த கவலையும் படையிலன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னால் நான் நல்லா கவலைப்பட்டேன், நான் நல்லா அழுதேன். நான் எனக்கு அது என் ஸ்கூல் லைஃப்லேயே எனக்கு அது ஃபர்ஸ்ட் தோல்வி. லைஃப்பில் நான் இப்போ வரைக்கும் நான் யோசிக்கிறது என் ஃபர்ஸ்ட் தோல்வி அதுதான். இனியும் நான் ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அதுக்கான முயற்சி வந்து நான் பிற்காலத்தில் ஒவ்வொரு முயற்சியோடு பண்ணி நான் ஏஎலோட எடுத்துட்டு செகண்ட் சை எடுத்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்தது. ஆனால் அந்த டைமில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேம்பஸ்ன்னு சொல்லி போயிட்டாங்க. சில பேர் நினைக்கிறது வந்து கேம்பஸ் போனால் நாங்கள் எங்களை மற்றவங்களை விட பெரிய ஆட்கள், எங்களுக்கு கீழே உள்ளவங்களை வந்து நாங்கள் மட்டமாக பார்க்கணும். நம்ம மைண்ட் செட் வந்து சில பேருக்கு இருக்குது. அதுலேயும் நான் பார்த்துருக்கேன், டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. எங்களை பேட்சில் டாக்டருக்கு படிக்கிற பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க எங்கே எப்பயும் என்ன காணும்போது தனுஜின்னு சொல்லி ஒரு ஹாய் சொல்லி, அக்கா எப்படி இருக்கா, அம்மா எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்குற பிள்ளைகளும் இருக்காங்க. அதே சமயம் வேறு வேறு சப்ஜெக்டில் போன பிள்ளைகள் கண்டா சிரிக்கிறதுக்கே ஒரு மாதிரி அருவருப்படுவாங்க. நான் அப்போ யோசிச்சிருக்கேன், நாம என்ன பிள்ளை விட்டுனாங்க, ஜஸ்ட் மீன்ஸ் ஒரு ஏஎல்ல ஒரு ஃபெயில் விட்டுனாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு கேம்பஸ் ஒரு லைஃப் ஒன்று இருக்கையில் மேபி அதால் இவங்களுக்கு என்னோட கதைக்க பிடிக்கலையோன்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன். அதே சமயம் நான் போய் கொழம்புல என் ஹையர் ஸ்டடீஸை மேற்கொண்டிருக்கேன். அப்போ அதால் எனக்கு அது தோணையில் எனக்கு ஓகே, நான் ஏதோ ஒரு ரீதியில் படிக்கிறேன், அவங்களும் ஏதோ ஒரு ரீதியில் படிக்கிறாங்க அந்த மைண்ட் செட்டில் நான் போய் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எனக்கு அந்த அந்த தோல்வி வந்து என்னை எப்பயுமே துவண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி நானே என்னை மோட்டிவேட் பண்ணான்னு சொன்னால் என்னை அடுத்த தோல்வியை நான் சந்திக்கக்கூடாது, நான் எனக்கு முயற்சி செய்யணும். எல்லாரும் என்னத்துக்காக படிக்கிறோம்? ஏதாவது ஒன்று ஏர்ன் பண்ணுறதுக்காக, மணி அதுதான் மெயின் இங்கே. ஸோ நான் ஏர்ன் பண்ணணும், இன்னும் ஏர்ன் பண்ணிக்கொண்டே இருக்கணும். என்னட்ட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னட்ட கையில் ஒரு சதவம் இல்லை. என்ன சொன்னால் நான் ஃபேமிலி சப்போர்ட்டில் இருக்கைக்குள்ள நான் என்னட்ட நான் ஏர்ன் பண்ணுவேன் மைண்ட் செட் ஒன்று இருந்தது. ஆனால் நான் ஆரி ஒர்க் ஸ்டடி பண்ணணும்னு சொல்லி வீட்டை கதைக்கும் போது அம்மா அம்மாக்கான்னு சொன்னது, நாங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணுறோம், பாதி பாதி சப்போர்ட் பண்ணுறோம், நீ போய் படி, என்ன நீ ஆசைப்படுறது தானே, நீ அதில் ஏர்ன் பண்ணுறியோ இல்லையோ நீ போய் படி. ஆனால் நான் படிச்சுட்டு வந்தோன்னே எனக்கு தோணினது வந்து நான் இந்த அவங்க தந்த அமௌண்ட்டை வந்து நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, மேபி அந்த தந்த அமௌண்ட்டையாவது நான் ஏர்ன் பண்ணிக்கொள்ளணும் என்ற மைண்ட் செட் ஒன்று இருந்தது. அதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணினேன். அது அப்படியே படிப்படியாக நான் இப்போ எல்லாரும் இப்போ தியாஸ் கேக்குன்னு பார்க்கினோம். தியா ஆரி ஒர்க்கில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரி ஒர்க் இப்போ 2020 அப்படி நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ஆகுது. ஆனால் அந்த அதுக்குள்ளே நான் அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிளில் அனுபவிச்சிருக்கேன்னு சொன்னால், வீட்டை தான் என் ஷாப் வந்து ரன் பண்ணி கொண்டு வந்தேன் நான். ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு 5000 அந்த ரேஞ்சுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸ்டாண்ட் ஒன்று ரெடி பண்ணி, பட் ஃபேமிலி சப்போர்ட் ஒன்று கேட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் படிப்படியாக ஸ்டார்ட் பண்ணிக்க நான் ஒரு 2 லேக்ஸ் 3 லேக்ஸ் வரைக்கும் நான் இந்தியாவில் திங்ஸ் எடுக்கிறதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால், அது என் ஓன் மணி. எல்லாரும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. என்னன்னு சொன்னால், சரி ஆசையில் ஆரம்பிக்கிறாள், வீட்டையும் சரி ஆசையில் ஆரம்பிக்கிறாள், சரி அவள் தண்டை ட்ரை பண்ணட்டும், ஏலான்னு சொன்னால் அவள் அதோட விடட்டும். அதோட நானும் சொல்கிறது ஒன்று தான், யார்ட்டையும் வேறு யார்ட்டையும் தயவில் நான் வாழையில. நான் வீட்டை இன்வெஸ்ட் பண்ண தந்த காசையும் நான் அவங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். அப்போ நான் வந்து ஏதாவது தற்செயலாக எனக்கு வந்து நீ இதோட நீ இந்த பிஸ்னஸை நிப்பாட்டணும்னு சொன்னால் கூட நான் பயம் இல்லாமல் நிப்பாட்டுவேன். அந்த மைண்ட் செட்லாம் நான் இருந்தது. நான் பயம் இல்லை எனக்கு, அதை நிப்பாட்டுறதால எனக்கு எந்த லொஸ்ட்டும் இல்லை. அதே மாதிரி கண்டினியூ பண்ணுறதால நான் எந்த விதத்துலையும் தோல்வி அடைய போகிறது இல்லை. என் மைண்ட் செட்டை தான் ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டிருக்கிறேன். இந்த வரைக்கும் நான் அதே மைண்ட் செட்லாம் போய் கொண்டிருக்கேன். டக்குன்னு வந்து இப்போ தியாஸ் கேக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்க்கல, எப்பயுமே அங்கே இருந்து திடீர்னு வந்து இங்கே குதிக்கல. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாங்கள் நகர்ந்த நாங்கள் வீட்டில் இருந்து பிறகு எங்கள் தோணிக்கல் ஷாப்புக்கு வந்து தோணிக்கல் ஷாப்பில் இருந்து தான் இங்கே வாரதுக்கு நாங்கள் எவ்வளோ யோசிச்சது என்னன்னு சொன்னால், போனால் செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது எங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு வந்து அது பிரயோசனம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்களா, எதையுமே யோசிக்காதீங்க. கொஞ்சம் முதல் சின்ன ஸ்டெப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட ஏரியாக்களில் உங்களுக்கான பேரை உருவாக்குங்க. நீங்கள் கேக் செய்கிறீங்களா, ஒரு உங்களோட பக்கத்தில் உள்ள ஃபேமிலிக்கு, அதாவது உங்களோட ஃபேமிலி ஃபஸ்ட்டு உங்களோட ஃபேமிலியில் வர பர்த்டேக்கு வந்து நீங்கள் வெளியில் கேக் செய்ய எடுக்காதீங்க, நீங்களாவே செய்யுங்க. செய்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஒரு கையில் ப்ராக்டிஸ் ஒன்று வரும். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு செய்யுங்க. செகண்ட் தேர்ட் வந்து உங்களோட ஏரியாக்களை செய்யுங்க. உங்களோட ஏரியாவுக்கு செய்துட்டு அதுக்கு பிறகு உங்களோட ஏரியாவில் கொஞ்சம் நீங்கள் உங்களோட பேர் இப்போ நீங்கள் இருக்கும்போது வந்து எங்கள் வெளியில் வந்து அவங்க கேக் வாங்காத அளவுக்கு நீங்கள் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டணும். அப்போ தான் அவங்களுக்கும் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும், அவங்களும் ஹாப்பியாக இருக்கும். எங்களோட ஏரியா பிள்ளைங்க நான் வாங்கின ஃபீலிங் கொண்டு வரும். அதுக்கு பிறகு நீங்கள் டவுன் அண்டியோ இல்லாட்டி உங்களோட ஏரியா வந்து கொஞ்சம் வெளியிலையோ வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படின்னா தான் நீங்கள் உங்களோட கண்டினியூவாக உங்களோட ஒர்க் வந்து போய் கொண்டு இருக்கும். திடீர்னு இருந்தால் போல் டவுனுக்கு வந்து செய்யணுமோ இல்லாட்டி திடீர்னு இருந்தால் போல் வெளி ஏரியாவுக்கு செய்யணுமான்னு சொல்லி யோசிக்காதீங்கன்னு சொன்னால், வெளியில் எவ்வளவோ போட்டி இருக்குது. போட்டியை நாங்கள் எல்லா போட்டிகளையும் சமாளித்து போனால் தான் நாங்கள் வெற்றி அடையலாம், இல்லைன்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் நாங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்து கொண்டு வந்தோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் அந்த அந்த ஒரு சர்க்கிளுக்கு நாங்கள் பில்ட் பண்ணிடுவோம் தான், நாங்கள் யாருன்னு சொல்லி பில்ட் பண்ணிடுவோம். அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் வரைக்கும் எங்கே சரக்கினாலும் எங்கேயும் உங்களை காப்பாற்றக்கூடிய மாதிரி சர்க்கிள் ஒன்று நீங்கள் உருவாக்கி வச்சுருப்பீங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் திடீர்னு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த வார தோல்வியை சமாளிக்கக்கூடிய மனப்பாங்கோட இருந்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே நீங்கள் பிஸ்னஸில் டெவலப் ஆகலாம்.
என் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற கேள்வி வந்து, அக்கா நான் உங்களை மாதிரி செய்யணும், உங்களை மாதிரி நான் நல்லா வரணும், என்ன மாதிரி இல்லை, என்னோட நீங்கள் நல்லா இன்னும் நல்லா வரலாம், நல்லா முயற்சி செய்யுங்க, ஆட்ட கதையையும் நீங்கள் கேட்காதீங்க. எங்களை பற்றி எவ்வளவோ எவ்வளவோ நாங்கள் காது பட கேட்டிருக்கிறோம். எங்களை படிச்சுட்டு போன பிள்ளைகள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்களை படிச்சுட்டு போன பிள்ளைகளோ எங்கள்கிட்ட டெய்லிக்கு வர கஸ்டமர்ஸோ வந்து எங்களை பற்றி தப்பாக சொல்ல வாய்ப்பு இருக்கு. எங்களுக்கு எதிராக உள்ள போட்டியாளர்கள் எல்லாம் வந்து எங்களை தப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கேன்னு சொன்னால் அவங்களோட பிஸ்னஸை வந்து நாங்கள் வாரதால அவங்களுக்கு உடையுது. அது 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 அந்த அந்த ஒரு பயம் வந்து அவங்கள அடுத்தவங்களை பற்றி கேவலமாக சொல்ல வைக்கும். அதுக்கு நாங்கள் பொருட்படுத்த காதை கொடுத்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் அதுலேயே நின்றுருப்போம். இப்போ நாங்கள் எவ்வளவு கேட்டுக்கொண்டு வாரோம், அதை தாண்டி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், ஓகே, எங்களுக்கு நாங்கள் perfect ஆக இருந்தால் தான் நாங்கள் முன்னேறி கொண்டு போகலாம். எப்பயுமே நீங்கள் உங்களுக்கு perfect ஆக ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு perfect ஆகவும் எப்பயுமே துணிவாக செய்து கொண்டு வாங்க. எப்பயுமே நீங்கள் பெஸ்ட்டாக வரலாம். என்ன அளவு பெஸ்ட் இல்லை, என்னை விட நீங்கள் எவ்வளவோ பெஸ்ட்டாக வரலாம். எப்பயுமே ஹாப்பியாக உங்களோட தொழிலை செய்யுங்கோ, இன்னும் டெவலப் ஆகி கொண்டு வாங்கோ. மற்றும் புதுசு புதுசாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை படியுங்கோ. எப்பயுமே ஸ்ட்ரக் ஆகி நிற்காதீங்கோ. ஒரு இவ்வளோ தான் படிப்புன்னு சொல்லி இல்லை, அது என்ன படிப்புலையும் இவ்வளோ தானு சொல்லி இல்லை, எக்ஸ்ட்ராவோ படிச்சுக்கொண்டே இருக்கலாம். நீங்கள் சாகும் வரைக்கும் படிக்கலாம்னு சொல்லி கேள்விப்படுவீங்க. சாகும் வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டே இருங்க, நல்லா டெவலப் ஆவீங்க. இப்போ முக்கியமாக பெண்கள் வந்து உங்களுக்கான சொந்த காலில் நில்லுங்க. நின்றா தான் நீங்கள் எப்பயுமே எல்லாரையும் எதிர்த்து நீங்கள் உங்களுக்கான ஏர்னிங்கை பெற்றுக்கொள்ளலாம். சந்தோஷமாக இருங்க. Thank you.